அன்பு வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் சிவம் வாராகி உபாசகர் பேசுகின்றேன். இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு ஆலயத்திற்கு, சிவாலயத்திற்கு சென்ற பொழுது ஒரு தெளிவுரை, ஒரு ஞானம். ஆலயத்திற்கு முன்வாசலில் பல பிச்சை எடுக்கக்கூடிய பண்டார சுவாமிகள் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது எமக்கு முன்னே ஒரு செல்லக்கூடிய ஒரு பக்தரிடம், தாயே பிச்சை போடு, அண்ணா பிச்சை போடு, சுவாமி பிச்சை போடுங்கள் என்று அப்பெரியவர் முழங்குகின்றார். இவரிடம் பையில் ஏராளமான பணம் இருக்கின்றது. அவரவர் மனதிற்கு ஏற்பத்தான் பணம் கூட தர்மம் எடுக்கவரோட திருவோட்டில் கொண்டு நாம் போடுறோம். அப்போ அவருடைய மனசை பாருங்கள், பையில் 1000 100 10 ரூபா எல்லாம் இருக்குது. ஆனால் அவர் மனசு ஓரத்தில் இவனுக்கு கொடுக்கணுமா, ஏதோ கேட்டுட்டாங்களே அப்படின்ட்டு அந்த ஒரு ரூபா காயின் அந்த பை ஓரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓரமாக போய் அந்த ஒரு ரூபா காயின் கிடக்கும். அந்த ஒரு ரூபா காயினை எடுக்கிறதுக்கு முன்னக்குட்டி 10 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு, இப்படி எல்லா நோட்டையும் வெளியில் எடுத்து அந்த ஒரு ரூபாயை தேடி அவருடைய திருவோட்டில் போட்டுட்டு அந்த அன்னைக்கில் இவர் என்ன பண்ணுறாரு, சாமி தரிசனம் பண்ண போகிறாரு. ஆனால் அந்த பண்டார சுவாமிகள் இருக்கார் பார்த்தீங்களா, தர்மம் எடுக்கிறாங்கள, அவர் நினைக்கிறாரு மனசில், இங்கு பிச்சை எடுக்க வந்தவன் நான் இல்லைடா, பிச்சை எடுக்க வந்தவன் நீ. உள்ளே போய் என்ன கேட்க போகிற சாமிகிட்ட போய், சாமி எனக்கு வேலை இல்லை பிச்சை கொடுங்க, சாமி எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை பிச்சை போடுங்க, சாமி நான் வீடு கட்டணும், சாமி நான் அதை செய்யணும், சாமி நான் இதை செய்யணும்னு உள்ளே இருக்க இறைவன்ட்ட நீங்கள் தான் என்ன செய்கிறீங்க, உண்மையாக பிச்சை கேட்க போகிறீங்க. வெளியில் இருப்பவர்கள் உங்களிடம் பிச்சை கேட்கவில்லை, உங்களுடைய எண்ணத்தை கேட்கிறார்கள். உன்னுடைய எண்ணம் என்னங்கிறது வாசல்லே தெரிஞ்சிடும்.
அதனால தான் சொல்கிறேன், தர்மம் எடுப்பவர்களை ரொம்ப அலட்சியமாக பார்க்காதீங்க. நீ போடுற ஒரு ரூபா திருவோட்டில் நல்ல சத்தம் கேட்கும், பக்கத்தில் உள்ளவனுக்கு கேட்கும், உள்ளே இருக்க கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கும் கேட்கும். 1 ரூபா போட்டிருக்காண்டா, 5 ரூபா போட்டிருக்காண்டா அப்படின்னு சுவாமிக்கு தெரியும். அதான் உன் மனசு ஓரத்தில் கிடக்கதானே நீ போட்ட, முழுசாக போட்டிருந்தானா நோட்டாக போட்டிருக்கலாமே. சத்தமே இல்லாத செயல் என்னது? நோட்டு. 10 ரூபா போட்டால் சத்தம் வருமா? 20 ரூபா நோட்டு போட்டால் சத்தம் வருமா? என்ன? அதனால் தர்மம் செய்ததை என்ன செய்யணும்? சத்தமே இல்லாமல் அன்பாக என்ன செஞ்சிடணும்? இருக்க ரூபாயை கொடு. ஏதாவது கேட்குறாங்களா? நம்ம எங்கே போகிறோம், நம்ம எவ்வளோ பெரிய ஆளை போய் பார்க்க போகிறோம். அதனால் நம்மளுடைய குறைகளெல்லாம் சுவாமி வெளியிலேருந்தே பார்த்துக்கிட்டே இருப்பார். நீ என்ன நிலையில் வாரங்கிறது கூட சுவாமிக்கு தெரியும். அதனால் அவர்களை தர்மம் எடுப்பவர்களை அலட்சியமாக நினைக்காதீங்க. தர்மம் செய்வதாக இருந்தால் மனசார செய்யுங்க. இந்த 1 ரூபா காயின் மாதிரி உங்களுடைய ஓரத்தில் உள்ள அழுக்கை கொண்டு போடக்கூடாது, மனசார செய்யணும். அந்த செயலை நீங்கள் என்னைக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அன்னைக்கே சுவாமி என்ன செஞ்சிருவார்? உங்களுக்கு எல்லா வரத்தையும் கொடுப்பார். என்ன? அதனால் தர்மம் எடுப்பவர்கள் எல்லாம் எங்கேயோ விரட்டி விட்டவங்க கிடையாது. விரட்டி விட்டவர்களால் ஈசன் என்கின்ற பொற்பாதத்தை அடைந்தவர்கள் தான் யார்? தர்மம் எடுப்பவர்கள். நம்மளை போல மிருக குணம் கொண்டவர்கள் தாயையும் தகப்பனையும் இப்படி வெளியில் அடிச்சு பத்துறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் எங்கே போய் சேருதாங்க? ஈசன் என்கின்ற ஒரு சரணாகதியை போய் அவங்க அடைகிறாங்க. அதனால அந்த தவறுகள் எல்லாம் நமக்கு செய்யக்கூடாது, நமது தாய் தகப்பனுக்கு அது நடக்கக்கூடாது. இப்படியெல்லாம் உள் உணர்வோடு நீங்கள் என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும். என்னடா சாமி அவர்கள் எல்லாம் ரொம்ப பயன்படுத்துகிறாருன்னு நினைக்கக்கூடாது. உள்ளதை சொல்கிறேன், பல பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் தர்மம் எடுப்பவர்கள் இறைவனை சார்ந்து இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் நாம் தேடி போய் உதவி செய்யணும். அன்பே சிவம். நான் உங்கள் தம்பிரான் சிவம். அன்பு வணக்கம்.